உதயநிதி ஸ்டாலினை அந்த சமுதாய நலக்கூடத்துல ஒரு ஒரு மணி நேரம் வந்து தங்க வைப்பீங்களா? தங்குவார் அவரு? அவருக்கு என்ன அறிவு இருக்கு, என்ன திறமை இருக்கு, சமுதாயத்துக்கு அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? ஒப்பற்ற தலைவன் ஹெச் ராஜா, அவரை நீங்க ஒரு நாள் ஃபுல்லா அதை அடைச்சு வைக்கலாம்னு பாத்தீங்களா? முடியாத சொல்லி நாங்க சாலை மறியல் பண்றதுக்கு தயாரா இருந்தோம். அதையே வந்துட்டு நீங்க ஒத்துக்கலன்னா அப்ப நாங்க மு க ஸ்டாலின் வீட்டுக்கு வர தயாரா இருக்கிறோம். தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லுகிறாரோ. வீர திருநாவுக்கரசு, பாரதிய ஜனதா கட்சி ஓபிசி அணியின் மாநில பொதுச் செயலாளர் மற்றும் பேராசிரியர். ஊழலும் திமுகவும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள். ஒன்றை ஒன்றை ஒருபோதும் பிரிக்கவே முடியாது. அப்படிப்பட்டது திமுகவும் ஊழலும். எல்லா துறையிலும் ஊழல் பண்ணும் திமுக என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவராக இருக்கக்கூடிய நாளைய நம்பிக்கை நட்சத்திரம், நாளைய தமிழகம் தலைவர் அண்ணாமலை அவர்கள் திமுக ஆட்சி செய்யக்கூடிய அத்தனை ஊழல்களையும் வெளிக்கொணர்ந்து வருகிறார். சமீபத்துல டாஸ்மாக் நிறுவனத்துல அமலாக்கத்துறை வந்து சோதனை செஞ்சு இந்த முதற்கட்ட விசாரணையிலேயே ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பத்திரிகையில தகவல் வந்திருக்கு. பத்திரிகையில வந்த செய்தி தான் தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடுன்னு அவர் சொன்னார். ஆனா இந்த திமுக, குறிப்பா அந்த சாராய அமைச்சர் செந்தில் பாலாஜி என்ன சொல்லிட்டாருன்னா, அமலாக்கத்துறை எவ்வளவு முறைகேடுன்னு கண்டுபிடிச்சதுன்னு அவங்களா சொல்றதுக்கு முன்னாடி இவருக்கு எப்படி தெரியும் அண்ணாமலைக்கு, அப்ப அண்ணாமலை தான் ஏவி விடுறாரா அப்படிங்கிற மாதிரி வழக்கம் போல திமுக காரங்க செய்யறது போல திசை திருப்பினா. எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவா சொன்னாங்க, பத்திரிகையில பத்திரிகையாளர் எந்த பத்திரிகையாளர் எந்த பத்திரிகையில எழுதியிருக்காரு சொல்லி கிளியரா எங்க தலைவர் சொன்னார். பத்திரிகையில வந்த செய்தி தான் நானும் சொல்றேன் அப்படின்னு சொன்னார். சோ இந்த சமீபத்துல டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடு பண்ணியிருக்கிறாங்க திமுக. சாராய அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் மட்டும் தனிப்பட்ட முறையில் இதை பண்ணிருக்க முடியாது. இந்த கோபாலபுர குடும்பத்தோட ஒத்துழைப்போட தான், குறிப்பா உதயநிதி ஸ்டாலின், மு க ஸ்டாலின் இந்த ரெண்டு பேரோட ஒத்துழைப்போட மட்டும்தான் இதை செஞ்சிருக்க முடியும். ஏன்னா அவங்க ஓகே சொல்லாம இவங்க செய்வதற்கான வாய்ப்பே இல்லை. ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடு வந்திருக்குன்னு ஆரம்ப கட்டத்திலேயே வந்துட்டு தெரிஞ்சிருக்கு. தொடர்ந்து ஊழலுக்கு எதிராக தமிழக மக்களுக்கு ஆதரவா, நல்ல அரசியலுக்கு, நல்ல நிர்வாகத்துக்கு ஆதரவா குரல் கொடுத்து வரக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இந்த விஷயத்திலையும் இனிமேலும் இது சாதாரணமா விடக்கூடாது. ஒவ்வொரு துறையிலையும் இவங்க மோசமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா அந்த அமலாக்கத்துறை சோதனை என்பதெல்லாம் ஒரு பிரைவேட் அமைப்பு, private organisation, companies, private individual அந்த மாதிரி தான் நடக்கும். டாஸ்மாக்ங்கிறது அரசு நிறுவனம். அரசு நிறுவனத்திலேயே அமலாக்கத்துறை சோதனைக்கு வரும் அளவுக்கு அவ்வளவு மோசமா ஆக்கிட்டாங்க அந்த திமுக ஆட்சி. இது தமிழகத்துக்கு, தமிழர்களுக்கு அவமானம் சொல்லி இந்த முறைகேட்டுக்கு எதிராக அந்த டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடணும்னு சொல்லி ஒரு தேதியை முன்னாடியே சொல்லி ஜனநாயக பூர்வமா ஜனநாயக வழியில முற்றுகை போராட்டம் அறிவிச்சார். சொல்லாம செய்யலையே, சொல்லிட்டு தானே செய்யறோம். ஆனா அந்த திமுக ஆட்சி கடைசி நேரத்துல வந்துட்டு அதுக்கு பர்மிஷன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ராஜரத்னம் ஸ்டேடியம் இருக்கு எக்மோர்ல, அங்க ஒரு ஆர்ப்பாட்டம் மாதிரி பண்ணிக்கங்கன்னு இன்ஃபார்மலா சொன்னா. அதையும் கூட நாங்க கேட்டு அங்க ஆர்ப்பாட்டம் பண்ணலாம் நினைச்சா அங்கேயும் விடல.
தலைவர் அண்ணாமலை அவர்கள் வீட்டை விட்டு கிளம்பும் போது அங்கேயே அரெஸ்ட் பண்றாங்க. எங்க அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை வீட்டிலேயே வச்சு அரெஸ்ட் பண்றாங்க. எங்க தலைவர்களை, மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள்னு இப்ப பல பேரை அப்படி அப்படி அரெஸ்ட் பண்றாங்க. எங்க அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள், எங்க அண்ணாச்சி பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி அங்கங்க அரெஸ்ட் பண்றாங்க. எங்க தலைவர் ஹெச் ராஜா மட்டும் அங்கங்க போலீஸுக்கு டிமிக்கி கொடுத்து அவர் மிகப்பெரிய தலைவன், தேர்ந்த அரசியல்வாதி, மூத்த அரசியல் தலைவர் இல்லையா, அப்படியே வந்துட்டு என்னடா செஞ்ச எப்படி வரலாம்னு சொல்லி எக்மோர் ராஜரத்ன ஸ்டேடியம் ஸ்பாட்டுக்கு வந்துட்டார். வந்துட்டு அங்க வந்துட்டு அவரை பேச விடல, ஆர்ப்பாட்டம் பண்ண விடல, அங்கேயே எப்படி அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி பஸ்ல ஏத்தி யாரு, தேசிய தலைவர்களில் ஒருத்தர் தலைவர் ஹெச் ராஜா அவர்கள், மூதறிஞர் ராஜாஜி போல எல்லா விஷயமும் தெரிஞ்ச அரசியல் ஞானி தலைவர் ஹெச் ராஜா அவர்கள், அவரை அரெஸ்ட் பண்ணி ஒரு பஸ்ல ஏத்தி திருவல்லிக்கேணியில, எங்க திருவல்லிக்கேணி, நான் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியை சார்ந்தவன், அங்க வெங்கட்ரங்க பிள்ளை தெருன்னு ஒரு தெரு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தோட சமுதாய நலக்கூடம், ஃபேன் ஓடல, பாத்ரூம்ல தண்ணி வரல, அவ்வளவு மோசமான இடம். அங்க போய் தேசிய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய தலைவர் ஹெச் ராஜா அவர்களை அங்க போய் அடைச்சு வைக்கலாம் நினைச்சான். நாங்க விடல, நாங்க சட்டத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் தான். எங்களை போன்ற நிர்வாகிகளை, தொண்டர்களை நீங்க எங்கனாலும் அரெஸ்ட் பண்ணி வைங்க, நாங்க இருப்போம். நாங்க எந்த ஜெயிலையும் வந்துட்டு சந்திக்க தயாரா இருக்கோம். நாங்க ஒன்னும் ஊழல் செஞ்சுட்டு திமுக காரங்களோட உள்ள போகலையே, தமிழக மக்களுக்கு ஆதரவாக, ஊழலுக்கு எதிராக, இந்த திமுகவுக்கு எதிராக தான் நாங்க போராடி கைதாகிறோம். ஆனா நாங்க எங்கனாலும் இருப்போம், நாங்க எங்கனாலும் இருப்போம். எங்க தலைவர் ஹெச் ராஜா போன்ற மாபெரும் தலைவர்கள் தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களை சாதாரண இடத்துல அடைச்சு வைப்பீங்களா? முடியாது. நான் குரல் கொடுத்தேன், போலீஸ்ட கேட்டேன், ஏங்க இது சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதி உதயநிதியோட தொகுதி. உதயநிதி யாரு? உதயநிதிக்கு என்ன தெரியும்? எங்க தலைவர் ஹெச் ராஜா அவர்கள் மலை, உதயநிதி வந்துட்டு மடு. மடுவா இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினை அந்த சமுதாய நலக்கூடத்துல ஒரு ஒரு மணி நேரம் வந்து தங்க வைப்பீங்களா? தங்குவார் அவரு? அவருக்கு என்ன அறிவு இருக்கு, என்ன திறமை இருக்கு, சமுதாயத்துக்கு அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? இந்த கோபாலபுர குடும்பத்துல பிறந்தங்கிற ஒரே காரணத்தை தாண்டி அவருக்கு வேற என்ன தகுதி இருக்குங்கிற, அப்படி தகுதியற்ற உதயநிதி ஸ்டாலினே அந்த மண்டபத்துல வந்துட்டு ஒரு மணி நேரம் இருக்க முடியாதுன்னா, ஒப்பற்ற தலைவன் ஹெச் ராஜா அவரை நீங்க ஒரு நாள் ஃபுல்லா அதை அடைச்சு வைக்கலாம்னு பாக்கீங்களா? முடியாத சொல்லி நாங்க சாலை மறியல் பண்ண தயாரா இருந்தோம். எங்க தலைவர் ஹெச் ராஜா அவர்களும் டிஜிபி வர சொல்லுங்க, இல்லைன்னா டிசியாவது வர சொல்லுங்கன்னு போராடினா, அதுக்கப்புறமா பயந்து போய் இந்த திமுக காவல்துறை நாங்க சொன்ன இன்னைக்கு ஒரு தனியார் மண்டபத்துல வந்துட்டு அடைச்சிருக்கிறான். இது மிகப்பெரிய ஜனநாயக விரோதம். நீங்க ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய் வந்துட்டு ஊழல் செஞ்சுட்டே இருப்பீங்க, தமிழக மக்களும் பாரதிய ஜனதா கட்சியும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? அப்படிலாம் இருக்க முடியாது. நாங்க மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுப்போம். அதனாலதான் எங்க தலைவர் அவர்கள் இந்த முற்றுகை போராட்டத்தை அறிவிச்சார். இப்ப சொல்லியிருக்கிறார், இதுக்கு முன்னாடி நாங்க தேதி அறிவிச்சு முற்றுகை போராட்டம் சொன்னோம். நீங்க இந்த ஜனநாயக பூர்வமான இந்த போராட்டத்தை வந்துட்டு நீங்க அனுமதிக்கல. இனிமேல் நாங்க தேதி அறிவிக்காம போராட்டம் பண்ணுவோம். என்ன பண்ணுவீங்க? முதல்வர் மு க ஸ்டாலினோட வீட்டை கூட நாங்க முற்றுகையிடுவோம், அது கூட நடக்கும் அப்படி எங்க தலைவர் ஒரு ஸ்டெப் மேல போயிருக்காரு. என் தலைவன் இந்த மாதிரி போக வச்சது யார்?
முறைப்படி டாஸ்மாக் அலுவலகம் சீஃப் ஆபீஸ் எங்க இருக்குதோ அங்கதானே சார், ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்குதோ அங்கதானே போய் நாங்க வந்துட்டு முற்றுகை போராட்டம் அறிவிச்சோம். நீங்க அதையே வந்துட்டு நீங்க ஒத்துக்கலன்னா அப்ப நாங்க மு க ஸ்டாலின் வீட்டுக்கு வர தயாரா இருக்கிறோம்.
எந்த
தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லுகிறாரோ அதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாருமே வந்துட்டு அதை அப்படியே ஏற்று நடைமுறைப்படுத்த, செயல்படுத்த, நடத்தி காட்ட நாங்க தயாரா இருக்கிறோம். எதற்கும் அஞ்ச மாட்டோம். தமிழக மக்களுக்காக ஊழலுக்கு எதிராக தொடர்ந்து போராடுவோம்.
எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் ஒரு போராட்டத்தை ஒரு பெரிய தேசிய கட்சி வந்து அறிவிச்சு அறிவிக்காமல் செய்தால் பாதிக்கப்பட போகிறது பொதுமக்கள் தானே.
நாங்க மக்களுக்கு தாங்க போராடுறோம். நாங்க மக்களுக்கு எந்த ஒரு சிரமத்தையும் கொடுக்க மாட்டோம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கிட்ட முற்றுகையிட்டா எந்த மக்கள் பாதிக்கப்பட போறாங்க? இந்த கோபாலபுர குடும்பத்துக்கு வேணா பயம் வரும். என்னடா இது ஃபுல்லா மீடியாவில நியூஸ் வருமே, தமிழக மக்களுக்கு உண்மை தெரிஞ்சிருமே, தமிழக மக்களுக்காக, தமிழர்களுக்காக, தமிழுக்காக பாடுபடக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருமே. நம்ம இந்த திமுக, நம்ம மு க ஸ்டாலின் ஐயா நாம, உதயநிதி ஸ்டாலின் ஐயா நம்ம பையன், செந்தில் பாலாஜி போன்ற நம்ம அமைச்சர் எல்லாருமே வந்துட்டு ஊழல் செய்யறாங்கன்னு சொல்லி தமிழக மக்களுக்கு தெரிஞ்சு போயிடுமே. வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கு டெபாசிட் கூட கிடைக்காத, வரலாறு காணாத தோல்வி நமக்கு கிடைச்சிருமே பயந்து போய் திமுக தான் வந்துட்டு இந்த மாதிரி ஆர்ப்பாட்டத்தை தடுக்க முடிய, போராட்டத்தை, மக்களுக்கான போராட்டத்தை, பாரதிய ஜனதா கட்சியின் போராட்டத்தை தடுக்க முடிய, இதனால திமுகவுக்கு தான் பிரச்சனை வர முடிய, இந்த கோபாலபுரம் குடும்பத்துக்கு மட்டும்தான் சிரமம் வர முடிய, தமிழக மக்கள் ஒருத்தருக்கு கூட சிரமம் வராது. தமிழக மக்கள் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க சார். இன்னைக்கு எங்களை அரெஸ்ட் பண்ணி காலையில இருந்து போட்டிருக்கிறாங்க. பல இடத்துல பல மண்டபங்கள்ல சென்னையில வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. அடிப்படை வசதி கூட இல்ல. லேடிஸ் எல்லாம் எவ்வளவு பேர் தங்கி இருக்கிறாங்க. ரெஸ்ட் ரூம்ல தண்ணி கூட வரல. அப்படிப்பட்ட மண்டபத்துல, பாலடைஞ்ச மண்டபத்துல, இருட்டா இருக்கக்கூடிய மண்டபத்துல தங்க வச்சிருக்கிறாங்க. லஞ்ச் டைம் ஆயிடுச்சு, இன்னும் மதிய உணவு கொடுக்கல. எத்தனை பேர் சுகர் பேஷண்ட் இருக்கிறாங்களே? இன்னைக்கு சின்ன வயசுல கூட நிறைய பேருக்கு சுகர் வருதுல, வயசானவங்களும் இருக்கிறாங்களே, பெண்கள்லாம் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு எல்லாம் மதிய உணவு நேரம் வந்த பிறகு கூட மதிய உணவு கொடுக்கல. ஆனாலும் கூட அதுக்கெல்லாம் நாங்க தயங்காம நாங்க எதையுமே சந்திக்க தயாரா இருக்கிறோம். இப்படி நாங்க தமிழக மக்களுக்காக குரல் கொடுக்கிறோம்னு தெரிஞ்சு எங்க நாங்க அரெஸ்ட் ஆயிருக்கிறோமே, எங்களுக்கு போன் பண்ணி போன் பண்ணி மக்கள் பேசுறாங்க. சூழ்நிலையின் காரணமாக அந்த ஆர்ப்பாட்டத்துல, போராட்டத்துல, தமிழக மக்களுக்கான எங்களுக்கான போராட்டத்துல, பாரதிய ஜனதா கட்சியின் போராட்டத்துல எங்களால் கலந்துக்க முடியல. ஆனா எங்களோட ஆதரவு உங்களுக்கு தான் சொல்லி தமிழக மக்கள் சொல்றாங்க. தலைவர் அண்ணாமலை அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியும் என்ன நிலைப்பாடு எடுத்தாலும் தமிழக மக்கள் நூறு சதவீதம் ஆதரிக்க தயாரா இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம அவங்களுக்காக நம்ம போராடுறோம். அவங்களுக்கு எந்த சிரமத்தையும் கொடுக்க மாட்டோம். அது அவங்களுக்கு புரியும்.
இந்த டாஸ்மாக் போராட்டம் இதோடு நிற்குமா, தொடருமா? இந்த போராட்டத்தினுடைய எதிர்விளைவுகள் வந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்குமா?
இந்த போராட்டம் தொடரும். டாஸ்மாக் ஊழல் மட்டும் இல்ல, தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த திமுக ஆட்சி, மு க ஸ்டாலினோட ஆட்சி செய்யக்கூடிய அத்தனை ஊழலையும் வெளிக்கொண்டு கொண்டே இருக்கிறார். அவர் அறிவுபூர்வமான தலைவர். எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன நடக்குதுன்னு அத்தனை தெரியும். He was a police officer, he was in I P S. அதனால அவருக்கு நல்லா தெரியும். அவர் வந்துட்டு எல்லாத்தையும் வெளிக்கொண்டுகிட்டே இருக்கிறார். டாஸ்மாக்ல மட்டும் இல்ல, இன்னும் இன்னும் இவங்க செய்யக்கூடிய அத்தனை ஊழலையும் நாங்க மக்கள் மத்தியில வைப்போம். அதற்காக தொடர்ந்து குரல் கொடுப்போம். நிச்சயமா இதோட தாக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கத்தான் போகுது. திமுக, மு க ஸ்டாலினோட தலைமையிலான திமுக வரலாறு காணாத தோல்வியடையும். திமுக சார்பிலேயே அவங்க கூட்டணி கட்சி சார்பிலேயும் போட்டியிடக்கூடிய எந்த ஒரு வேட்பாளர் இருந்தாலும் நிச்சயமா டெபாசிட் கூட வாங்க முடியாது. ஏன்னா இது தமிழக மக்களின் கோபம்.
எல்லாத்தையும் பாழ்படுத்தி வச்சிருக்காங்க சார். எங்க பார்த்தாலும் லஞ்சம், ஊழல், ஊழல், ஊழல். இதுதான் திமுக ஆட்சி. மக்களுக்கு கொதிப்பு. எங்க மேல வரி மட்டும் எக்கச்சக்கமா, வீட்டு வரி, சொத்து வரி, அந்த வரி, இந்த வரி, கரண்ட் பில்லு எக்கச்சக்கமா ஏத்துறீங்க. ஆனா நீங்க மட்டும் இப்படி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் கொள்ளையடிச்சு வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. யாரோட பணம் அதெல்லாம்? டாஸ்மாக்ங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்ல மட்டுமே ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடு அப்படின்னா தமிழகத்துல மொத்தம் எத்தனை டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது? எல்லாத்தையும் சேர்த்தா லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வரும். யாரோட பணம்? மக்களோட வரி பணம். தமிழகத்துல அவன் வாய்க்கு வயிற்றுக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறான் சார். குழந்தைங்களுக்கு வந்துட்டு நல்ல கல்வி கொடுக்க முடியல, நல்ல சாப்பாடு கொடுக்க முடியல, உடம்பு சரியில்லைன்னா நல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டு போக முடியல, அடிப்படை வசதி இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பெற்றோர்கள். எத்தனை பேர் தன்னோட குழந்தைகளுக்கு மூன்று வேளை சாப்பாடு கொடுக்க முடியலையே, ஒரு நல்லது கெட்டதுக்கு வந்துட்டு நல்ல துணிமணி எடுத்து கொடுக்க முடியலையே, அவங்களோட அடிப்படை தேவைகளுக்கு கூட நம்மளால செய்ய முடியலன்னு சொல்லி எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. டெய்லி கூலி வேலைக்கு போனாவே ஐநூறு ரூபா அறுநூறு ரூபாய் சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த திமுக காரனுங்க மட்டும் கோடி கோடி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் கொள்ளடிச்சிட்டு இருப்பாங்களா? எங்களோட வரி பணத்தை இந்த மாதிரி கொள்ளையடிச்சு கோபாலபுரம் குடும்பம் நீங்க மட்டும் கொளுத்துக்கிட்டே இருக்கீங்களே, உங்களை விடமாட்டேன்னு சொல்லி தமிழக மக்கள் ரொம்ப கோபத்துல இருக்கிறாங்க. தாக்கம் ரெண்டாயிரத்தி இருபதுல தெரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியதான் போகுது. திமுக மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கத்தான் போகுது. இதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது மக்களுக்கு.
சுமார் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கிறதாக சொல்லப்படுற இந்த நிலையில் தமிழக ஊடகங்கள் விஜய் அரசியல் ஜெய்பாரா, சீமான் அரசியல், மேலும் வந்து டெல்லி அரசியல், அதிமுகவினுடைய உள்கட்சி விவகாரம், இது தொடர்பாக விவாதங்கள் நடத்திட்டு இருக்குது. மக்களுடைய பிரச்சனைகளை ஊடகங்களுக்கு பொறுப்பு இல்லையா?
ஊடகங்களுக்கு பொறுப்பு இருக்கு. ஊடகங்கிறது ஃபோர்த் பில்லர். ஆனா நான்காவது தூணா இருக்கக்கூடிய ஊடகம், தமிழகத்துல இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் அன்பார்ச்சுனேட்லி திமுகவுக்கு ஆதரவா இருக்கு. அறத்தோட செயல்படக்கூடிய ஊடகவியலாளர்கள் பல பேர் வந்துட்டு அறம் தவறி சுயநலத்தோட செயல்படுறாங்க. எங்களுக்கு வருத்தம் அளிக்குது. ஊடகவியலாளர்களே, நீங்க எல்லாம் கற்று தேர்ந்தவர்கள். சமுதாயத்துக்கு உங்க பங்கு என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். சாதாரண அரசியல்வாதிகள் அவங்களோட சுயநலத்துக்காக ஏதாச்சும் பண்ணிட்டு போகலாம். அறிவார்ந்த நீங்க, தர்மம் தெரிஞ்ச நீங்க, அறம் தெரிஞ்ச நீங்க, ஒரு நாட்டுல வந்துட்டு நல்ல ஆட்சி ஏன் தேவைங்கிறத நல்லா தெரிஞ்ச நீங்க இப்படி இந்த கோபாலபுர குடும்பத்துக்கு பல்லக்கு தூக்குறது நியாயமா? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அரசாங்கம் செய்யக்கூடிய, ஒரு ஆட்சி செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்ட வேண்டிய நீங்களே அந்த திமுக சில பேர் அவர்களோட கண்ட்ரோல் இருந்துட்டு நீங்களும் அவங்களுக்கு கூச்சா தூக்குறது எங்களுக்கு ரொம்ப வருத்தம் அளிக்கும். ஒரு சில ஊடகவியலாளர்கள் ரொம்ப நேர்மையா இருக்கிறாங்க, ரொம்ப அறத்தோட இருக்கிறாங்க. பல்வேறு சவால்களையும் சந்திச்சு நான் நேர்மையா தான் இருப்பேன், என் ஃபீல்டுக்கு நான் தர்மத்தோட இருப்பேன். நான் வந்துட்டு காசு முறை முறையற்ற வழியில வரக்கூடிய காசு அது ஒரு பாவம். அந்த பாவம் என்னோட ஜென்ரே அடுத்த ஜென்ரேஷன் என்னோட பிள்ளைகள் தலைமையில நிற்கும், அதை நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லி நியாயமா இருக்கிறாங்க. ஆனா இன்னும் ஒரு சில ஊடகவியலாளர்கள் இதை பத்தி எல்லாம் யோசிக்காம இப்போதைக்கு வரக்கூடிய கொஞ்சம் காசுக்காக மட்டும் திமுக அவங்க சொம்படிக்கிறாங்க. இது வருந்தத்தக்கது. அதனால ஊடகவியலாளர் மேல எனக்கு ஒரு வருத்தம் உண்டு, கோபம் இல்லை, வருத்தம். அறிவார்ந்த நீங்களே இப்படி இருக்கீங்களே அப்படிங்கிற வருத்தம். அந்த அந்த வருத்தம் வந்துட்டு தீரணும். நீங்க நடுநிலையோட இருக்கணும்.
யார் தப்பு செஞ்சாலும் அதை சுட்டி காட்டுங்க. அது என்ன இந்த கோபாலபுர குடும்பம் திமுக காரங்க தவறு செஞ்சா மட்டும் அதை ஏத்துக்கிட்டு போறீங்க, அதை மறைக்கிறதுக்கு டைவர்ட் பண்ணி வேற வேற விஷயத்தை பேசி பத்தி பேசுறீங்க. இது மன வருத்தத்தை அளிக்கக்கூடியது. மற்றபடி நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் என்பது எடுபடாது. அவர் மக்களை சந்திக்கவே இல்லைங்க. நாங்களும் மக்கள் நாங்க மக்களை சந்திக்கிறோம். எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக ஒரு சம கல்வி வேண்டும், பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பணக்கார குழந்தைகளுக்கு என்ன மாதிரி கல்வி கொடுக்கப்படுகிறதோ அதே போல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய ஏழை குழந்தைகளுக்கும் சமமான கல்வி கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி தமிழகம் முழுவதும் ஒரு கோடி மக்களை நேரில் சந்திச்சு கையெழுத்து வாங்க சொன்னார். வீர திருநாவுக்கரசு ஆகிய நானே தினந்தோறும் மக்களை போய் சந்திச்சுட்டு இருக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒவ்வொரு நிர்வாகியும் ஒவ்வொரு தொண்டனும் தினந்தோறும் மக்களை போய் சந்திச்சுட்டு இருக்கிறோம். அதனாலதான் டெய்லி லட்சக்கணக்கில் எங்களோட ஆதரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. மும்மொழி கொள்கைக்கு தமிழக மக்கள் ஆதரவு அதிகமா கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்க ஃபீல்டுல இறங்கி ஒவ்வொரு விஷயத்துக்கும் மக்களை போய் சந்திச்சு அவங்களுக்கு எடுத்து சொல்லி விஷயத்தை புரிய வச்சு நாங்க நல்ல எல்லா விஷயத்தையும் அவங்கள அரசியல் ரீதியா அவங்களை முதிர்ச்சி அடைய வைக்கிறோம், வெல் இன்ஃபார்மடா மாத்துறோம். நேரடியா நாங்க மக்கள் கூட கான்டாக்ட்ல இருக்கிறோம். அதனால எங்களுக்கு ஆதரவு அதிகமா வருது. விஜய் என்ன பண்றாரு? சும்மா வந்துட்டு உட்கார்ந்துட்டு ஒரு அறிக்கை மட்டும் விடுறாரு. அதனால என்ன பயன்? மக்களை சந்திக்கிறதே இல்லை. அதனால விஜய் அரசியலுங்கிறது எடுபடாது. இன்னும் சொல்ல போனா விஜய் என்பவர் எப்படி ஒரு காலகட்டத்துல ரஜினிகாந்தி அரசியலுக்கு வந்துட்டா திமுகவுக்கு பிரச்சனைன்னு சொல்லி அவருக்கு போட்டியா கமலஹாசனை இறக்கி விட்டுச்சு திமுக. அதே போல இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவராக அண்ணாமலை அவர்கள் வந்துவிட்டார். அவர் மிகச்சிறப்பாக செயல்படுகிறார். இளைஞர்களும் பெண்களும் அறிவார்ந்தவர்களும் எல்லாமே அவர் சைடு. மோடி, அண்ணாமலை இந்த ரெண்டு தலைவர்களையும் பிடித்து பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கை பிடித்து அந்த பக்கம் போறாங்களே, நம்ம ஓட்டெல்லாம் அவர் வாங்கிட்டா நம்ம பிரச்சனையாயிடும் சொல்லி இந்த ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டு ரொம்ப பிரியக்கூடாது, அப்படி பிரிஞ்சா அது பாஜகவுக்கு போகக்கூடாது சொல்லிதான் விஜய் திமுக இறக்கி இருக்கோ அப்படின்னு எனக்கு சந்தேகம் இருக்கு. அதனாலதான் இவர் ஃபீல்டுல இறங்காம வெறும் அறிக்கை மட்டும் விட்டுட்டு இருக்கிறாரு. நீங்க தொடர்ந்து இந்த மாதிரி அறிக்கை மட்டும் விட்டுட்டு ஃபீல்டுல ஃபீல்டுக்கு வராம எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்துட்டு ஃபீல்டுக்கு வந்தா மக்கள் உங்களை நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. அதனால விஜய் என்பவர் திமுகவோட பி டீமாக இருப்பதற்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு. அவர் மக்கள் சந்திக்கல, மக்கள் அவர் சந்திக்காதால மக்களோட மனநிலை அவருக்கு புரியாது, மக்களோட கஷ்ட நஷ்டம் புரியாது. அதனால விஜய் அவர்களுடைய அரசியல் எடுபடாது என்பதுதான் என்னோட கருத்து. அண்ணன் சீமான் அவர்கள் தனிப்பட்ட விஷயத்துல வேற, அது இருந்துட்டு போட்டோம். பொது வாழ்க்கையில அவர் கொள்கை அடிப்படையில தவறான கொள்கை. காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை நம்ம எல்லாம் ஜாதி வித்தியாசம் இல்லாம, மத வித்தியாசம் இல்லாம, மாநில வித்தியாசம் இல்லாம, மொழி வித்தியாசம் இல்லாம நாம எல்லாம் இந்தியர்கள், தமிழகத்துல நாம எல்லாம் தமிழர்கள், இப்படி ஒற்றுமையா இருந்தா தான் மக்களை ஒற்றுமைப்படுத்தினா தான் அது ஒரு நல்ல கொள்கை. ஆனா சீமான் அப்படி இல்லை, அவர் பிரிவினைவாதம் பேசுறார். அவுடேட்டட் பாலிசி அது, அது எடுபடாது. தமிழக இளைஞர்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் அரசியலுக்கு வந்தப்புறம் ஒரு அறிவார்ந்த தலைமைக்கு பின்னாடி தான் நம்ம போகணும்னு சொல்லி பாஜக பக்கம் வந்துட்டு இருக்கிறார். அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியல் எடுபடாது என்பது எனது தனிப்பட்ட கருத்து. அதிமுக எதிர்கட்சியாக இன்னும் சிறப்பாக செயல்பட வேண்டும். இன்னைக்கு தமிழக மக்கள்கிட்ட போனா திமுகவா பாரதிய ஜனதா கட்சியா? திமுக என்பது ஆட்சியில் இருக்கிறதால திமுகவான்னு சொல்றாங்க. மற்றபடி எதிர்கட்சினா உண்மையான எதிர்கட்சியாக செயல்படக்கூடியது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் ப்ரொஃபஸரா என்னோட விருப்பம் என்பது அதிமுக உண்மையான எதிர்கட்சியாக இன்னும் கொஞ்சம் வேகமாக செயல்பட வேண்டும், விவேகமாக செயல்பட வேண்டும்.
என்னோட தனிப்பட்ட கருத்து என்பது திமுகங்கிற தீய சக்தியை ஒரு மிகப்பெரிய தோல்வி அடைய வைக்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்பது எனது கோரிக்கை.
செங்கோட்டையன் மோடி பற்றிய செங்கோட்டையன் அவர்களுடைய கருத்து வந்து அதிமுக கூட்டணி உருவாகிறது, மலர்கிறது மீண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை பிரதிபலிக்கிறதா மக்கள் கருதுறாங்க. அது உண்மை எத்தனை சதவீதம்?
நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன், கூட்டணி விஷயத்துல எங்க தலைவர் ஹெச் ராஜா அவர்களுடைய நிலைப்பாடு அவரோட வழக்கம் தான் என்னோட வழக்கமும். கூட்டணி குறித்து எங்களுடைய அகில இந்திய தலைமை தான் முடிவு பண்ணணும். எங்களது மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர்கள் மையக்குழுல இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் தன் அவங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக மக்களின் கருத்தை டெல்லிக்கு தெரிவிப்பாங்க. டெல்லி டெல்லி தான் முடிவு பண்ணணும். மற்றபடி அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குறித்து பேசியது நூறு சதவீதம் உண்மை. அவர் மட்டும் இல்லைங்க, முன்னாள் முதலமைச்சராக இருந்த திமுகவோட தலைவராக இருந்த கருணாநிதி அவர்களே நமது நரேந்திர மோடி ஐயா குறித்து அவ்வளவு புகழ்ந்து பேசியிருக்கிறார். அதே போல அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இருக்கட்டும், அண்ணன் ஓபிஎஸ் இருக்கட்டும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சியின் தலைவர்கள் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் ஒப்பற்ற உலக தலைவர் என்பதை வெளிப்படையாக பேசியிருக்கிறாங்க, தனிப்பட்ட முறையில பேசுறாங்க. திமுக எத்தனையோ நண்பர்கள் எனக்கு இருக்கிறாங்க சில பேர், அவங்களே கூட தனிப்பட்ட முறையில பேசும்போது, நாங்களாம் ஸ்டேஜில் பேசும்போது நாங்க திமுகங்கிறதால பிஜேபியும் மோடியையும் அண்ணாமலையும் விமர்சனம் பண்ணி பேசுறோம். ஆனா உண்மையாலேயே பிஜேபிக்கு நல்ல கொள்கை இருக்கு. அதுவும் பிஜேபிக்கு மோடி போன்ற ஒரு தலைவர்கள்லாம் வாய்ப்பே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்தியாவில பிறந்ததை நினைச்சு நாங்களாம் பெருமைப்படுறோம், நாட்டை முன்னேற்றி கொண்டு போயிட்டு இருக்காருன்னு சொல்லி திமுக காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய நண்பர்களே தனிப்பட்ட முறையில பேசுறாங்க. அதனால மனசாட்சிப்படி யோசிக்கக்கூடிய, நேர்மையா செயல்படக்கூடிய, பேசக்கூடிய ஒவ்வொரு மனிதனுமே, ஒவ்வொரு தலைவருமே, ஒவ்வொரு கட்சியுமே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குறித்து பெருமையாகத்தான் பேசுவார். ஏன்னா அவர் அப்படிப்பட்ட உலக தலைவர் நரேந்திர மோடி அவர்கள். அதனால அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எல்லோரும் பேசிய உண்மையை அவரும் பேசியிருக்கிறார், அவ்வளவுதான்.
நன்றி திரு வீர திருநாவுக்கரசு.
நன்றி.
வணக்கம்.